கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாவதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை பாருங்கள். நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளிகளாக தீர்க்குமானால் தேவன் நம்முடைய இருதயத்திலும் பெரியவராயிருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறார். நல்ல கவனிங்க, கர்த்தருடைய வசனம் ஒரு காரியத்தை சொல்லுகிறது. நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளிகளாக தீர்க்கும் என்றால், இதாவது இந்த வேதம் நமக்கு சுட்டி காண்பிக்கிற ஒரு காரியம் ஒரு உன்னதமான காரியம். ஏன்னா மனிதர்களாகிய நாம எல்லாரும் பாவம் செய்யும் பொழுது எல்லாருக்கும் தெரிஞ்ச பாவம் செய்வோம், தெரியாம தான் பாவம் செய்வோம். கடந்த நாட்கள்ல சென்னை பட்டணத்துல குன்றத்தூருக்கு நான் சென்றிருந்தேன். அங்கே நாசரேத்துக்கு பக்கத்துல உள்ள கிராமத்துல உள்ள ஒரு சகோதரர் ஒரு கடை, பெட்டி கடை வச்சிருந்தார். அந்த சகோதரரை பார்த்து பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர் சொன்னார், அண்ணே, மக்கள் எவ்வளவு தந்திரமா நடக்கிறாங்க தெரியுமான்னார். என்ன பிரதர்னே, நம்ம ஊர்ல இருந்து ஒரு குருவானவர் சென்னைக்கு வந்திருந்தார். அங்க ஊர்ல ஆலயம் கட்டுறாங்களாம், அதனால சென்னை பட்டணத்துல இருக்கிற நம்ம ஊர் மக்கள்கிட்ட காணிக்க பிரிக்கிறதுக்கு வந்திருந்தார். வந்தவர் வந்து பேண்ட் ஷர்ட்டு தான் போட்டு வந்திருக்கிறார், அங்கி போடலை. அப்போ இவர் பெட்டி கடையில வந்து காரை நிப்பாட்டிட்டு அந்த குருவானவர் போய் என்ன சொன்னாரா, பிரதர் கோல்டு ஃபிளாக் சிகரெட் தாங்க அப்படின்னாராம். இவர் அப்படி பார்க்குறாரு, ஏய் இவர் நம்ம ஊர் ஐயர்வாள் இல்லவா? நான் நம்ம ஊர் ஐயர்வாள் சென்னையில் வந்து என்ன கேட்குறாரு, கோல்டு ஃபிளாக் சிகரெட் தாங்கன்னு கேட்குறாரு. இவருக்கு ஒன்றும் சொல்ல முடியல. ஐயா தோத்துறோன்னு சொல்றதுக்கு வருது, ஆனால் சிகரெட்டு கேட்குறவன்ட்டு தோத்துறோன்னு எங்கேருந்து சொல்ல. இவரும் சத்தம் காட்டாம கோல்டு ஃபிளாக் சிகரெட்டை தூக்கி கொடுத்துட்டார். அவரும் வாங்கி அவருக்கு முன்னாடியே வாயில ஒன்றை வச்சு தம்மு பத்தைக்காரான். இப்போ பாருங்கண்ணே, ஒரு சபையை நடத்துகிற ஒரு குருவானவர் இப்படி வெளியூருக்கு வந்து யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சு பாவம் செய்கிறாங்க, அப்படிதானே? கவனிங்க, ஒரு மனிதன் வந்து பாவம் செய்யும் பொழுது யாருக்கும் தெரியாம தான் பாவம் செய்யறான். ஆனா பாவம் செய்தவனுடைய மனசாட்சி இருக்கு பாருங்க, அது சொல்லும், ஏ திருட்டு பயல, ஏ களவாணி பயல, ஆ ஏ மாய்மாலக்காரனை. பாருங்க, அந்த இருதயம் குற்றப்படுத்தும்.
அந்த இருதயம் எச்சரிக்கும், அந்த இருதயம் அப்படியே பிசையும், விடாது. நீ நேத்து அவன்கிட்ட இருந்து துட்டை களவாண்டுட்டு வந்தால, நீ நேத்து அந்த குடும்பத்துக்கு விரோதமா கோல் சொன்னால. யோசித்து பாருங்க, அந்த மனசாட்சி ஒருவேளை நீ பாவி, நீ நல்லவன் அல்ல, நீ உண்மையுள்ளவன் அல்ல, நீ ஒழுக்கமுள்ளவன் அல்லன்னு சொல்லி பாவம் செய்கிறவனுடைய இருதயமே பாவம் செய்கிறவனை குற்றப்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த இருதயம் குற்றப்படுத்துறதுக்கு எவன் செவி கொடுக்கிறானோ அவன் தான் கர்த்தரிடத்துல வந்து தன் பாவங்களை அறிக்கை பண்ணி மனம் திரும்புவான். எல்லாருடைய மனசாட்சியுமே சொல்லும் நீ பாவின் தான். நான் ஏன் சொல்றேன்னா, கடந்த நாட்கள்ல எங்க பட்டணத்துல ஒரு பெரிய கோடீஸ்வரர் இருக்கிறார். அந்த கோடீஸ்வரரை பார்த்து ஒரு விஷயம் கேட்டேன், அண்ணே நீங்க உலக பிரகாரமான அரசியல்ல இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா அந்த டயசிஷன் அரசியல்ல நீங்க தலையிடாம இருக்கீங்களேன்னு. அவரு, தம்பி ஏ நான் நல்லவன் இல்லப்பா, உனக்கு தான் என்னை பத்தி தெரியுமே, ஏன்ட்ட அந்தரங்கத்துல சில பாவம் இருக்குப்பா, நான் அதனால ஒரு நாளும் கோயிலுக்கே வரமாட்டேனே. ஏன்னா நான் பாவம் தெரியாம செய்யல, தெரிஞ்சு செய்யறேன், பாவத்தை விரும்பி செய்யறேன். பாவத்தை விரும்பி தெரிஞ்சு செஞ்சுட்டு கோயில்ல வந்து ஆண்டவரே என் பாவத்தை மன்னின்னு கேட்கறது மாய்மாலம். நான் பாவம் செய்யக்கூடாதுன்னு நினைச்சிட்டு ஆண்டவர்கிட்ட வந்து என் பாவத்தை மன்னின்னு கேட்டா அது நியாயம். நான் பாவத்தை விரும்பி செய்யறேன், பாவத்தை தேடி ஓடுறேன், அநியாயம் செஞ்சுட்டு ஆண்டவர்கிட்ட வந்து என் பாவத்தை மன்னின்னு கேட்டா அது மாய்மாலம்ல. அதனால நான் கோயில் பக்கமே வரமாட்டேன். என்னைக்காவது உடம்பு சரியில்லை, ரொம்ப மனசு நம்மளை அழுத்துதுன்னா வந்து கொஞ்ச நேரம் மனசார உட்காந்து ஜோமணி அழுதுட்டு வந்துடுவேன். எப்பா நான் பாவியான மனுஷன்பானார். இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, உலக பிரகாரமா துன்மார்க்கமா ஜீவித்து கொண்டிருக்கிற ஒரு அரசியல்வாதி சொல்றான், தேவனுடைய ஆலயத்துக்கு அடுத்த காரியத்துல நான் தலையிட மாட்டேன், ஏன்னா நான் பாவி. அப்பந்தான் நான் ஒரு காரியத்தை புரிஞ்சு கொண்டேன், நல்லவனா இருந்தாலும் தீயவனா இருந்தாலும் அவன் மனசாட்சி அவனுக்கு அவனை யாருங்கிறத கிளீனா படம் பிடிச்சு காட்டுது. நீ அயோக்கியன், நீ துன்மார்க்கன், நீ ரவுடி பைய, நீ பொறுக்கி பைய அப்படிங்கிறத அவன் மனசாட்சி அவனுக்கு காட்டுது. அப்படி காட்டுனாலும் அதை மழுக்கிக்கிட்டு வாழ்றவன் தான் பாவியாகவே இருக்கிறான். ஒரு மனுஷனுடைய இருதயம் அவனுடைய பாவத்தை சுட்டி காட்டி உணர்த்தும் பொழுது எவன் உணர்வடைந்து தேவ சமூகத்துல வந்து அழுகிறானோ அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நீதிமானாக மாறுகிறான். இப்ப வேதம் என்ன சொல்லுகிறது? எப்பா ஓ மனசாட்சி உன்னை குற்றவாளியாய் தீர்க்கும் என்று சொன்னால் தேவன் உன் மனசாட்சியிலும் பெரியவராய் இருக்கிறார், ஜாக்கிரதையாயிரு. ஏன்னா நீ மனம் திரும்பாத பட்சத்துல ஒருவேளை உன் காலங்கள் முடிந்து ஒருவேளை நீ மரித்து போவாய் என்று சொன்னால் நியாய தீர்ப்புல நீ பரிதாபமா இருக்கணுமாப்பா. அப்ப கவனிச்சு பாருங்க, இன்னைக்கு பாவம் செய்கிற ஒவ்வொரு மனிதனுடைய இருதயமும் அவனை என்ன பண்ணுது? குற்றப்படுத்துது. ஆனா நிறைய பேர் அதை கண்டுக்கிறதே இல்லை.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நான் உங்களுக்கு புத்தி சொல்றேன். உங்க மனசாட்சி உங்களை குற்றப்படுத்துச்சுன்னா அந்த காரியத்துல தேவ சமூகத்துல வாங்க, உங்களை தாழ்த்துங்க, அழுது உபவாசித்து தேவனிடத்துல இரக்கத்தை கேட்டு ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு புது இருதயம் கொடுக்கப்படலாம். தேவன் உங்களுக்கு புது வாழ்க்கை தருவார், உங்களை பரிசுத்த பிள்ளையா மாற்றுவார். நீங்க நீதிமான்களாக இருந்து ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஜெபமனோமா? தகப்பனே, காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். உமது அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆண்டவரே, நீர் உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். ஒருவராகிலும் தங்களை குற்றவாளி என்று சொல்லி தீர்க்கிற தங்கள் மனசாட்சியை கடினப்படுத்தாதபடி உமக்கு பயந்து உமது வழிகளில் நடக்க கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.